தேமுதிக தமாகவுடன் மக்கள் நல கூட்டணி கண்ட தொகுதி உடன்பாடு கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு மட்டும்தான் என்பதால் அந்த இரு கட்சிகளின் விலகல் மக்கள் நல கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உள்ள மாநில செயலாளர் Mutharasan தெரிவித்தார்.
மக்கள் நல கூட்டு இயக்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி ஆகிய 4 கட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. பிறகு நவம்பரில் மக்கள் நல கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டது. மக்கள் நல கூட்டணி என்று அறிவிக்கிற பொழுது தேர்தலுக்கும் பிறகும் மக்கள் நல கூட்டு இயக்கம் தொடர்ந்து செயல்படும் என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். மக்கள் நல கூட்டணியோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொகுதி உடன்பாடு கண்டது. தமிழ் மாநில காங்கிரசும் தொகுதி உடன்பாடு கண்டது. சட்டமன்ற தேர்தலோடு தொகுதி உடன்பாடு என்பது முடிந்துவிட்டது. இப்பொழுது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ன நிலை எடுப்பது அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ் என்ன முடிவெடுப்பது என்பது அந்த ரெண்டு கட்சிகளும் அவர்கள் தனித்தனியாக கூடி முடிவெடுப்பதற்குள்ள சுதந்திரம் அவர்களுக்கு உண்டு. அதில் போய் நான் தவறு என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மக்கள் நல கூட்டணியை பொறுத்த மட்டில் இது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்.